கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொம்போது வசனம் நூற்றி ஐந்து. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. நம்பிக்கையில்லாத நிலையில் நாம் வாழும் பொழுது மனதில் குழப்பமும் இருளும் ஆட்கொள்ளும். இப்படியான சூழ்நிலையில் ஒளியாகிய நம்பிக்கையின் தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு வழிகாட்டும். அனுதினமும் அவருடைய வசனங்களை தியானிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளுடைய இருளை வெளிச்சமாக்குவார். அவருடைய வழியில் நிலைத்திருக்கும் பொழுது அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நீ ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும், நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும், நீ ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும், நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.